டிராகன் படம் பார்த்துட்டு சங்கர் சார் தன்னோட கருத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனா, டிராகன் என்ன ஒரு அழகான படம். அஸ்வத் அருமையா எழுதியிருக்கீங்க, ஹேட்ஸ் ஆஃப் உங்களுக்கு. படத்துல எல்லா கதாபாத்திரமும் அழகாவும் முழுமையாவும் இருந்துச்சு. பிரதீப் மறுபடியும் அவர் ஒரு பயங்கரமான என்டர்டெய்னர் அப்படின்னு நமக்கு காமிச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஒரு ஆத்மார்த்தமான நடிகர் அப்படிங்கறத நிரூபிச்சிருக்காரு. மிஸ்கின், அனு, ஜார்ஜ் மரியான் நாம மனசுல நிக்கிற மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த கடைசி 20 நிமிஷம் கண் கலங்கிட்டேன். இந்த உலகத்துல ஏமாத்துறவங்க அதிகமாகிட்டே போற இந்த நேரத்துல ரொம்பவே முக்கியமான கருத்தை இந்த படம் சொல்லியிருக்கு. மொத்த டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்கள்னு சங்கர் சார் சொல்லியிருக்காரு. இதுக்கு பிரதீப் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, உங்க படத்தை பார்த்து வளர்ந்த உங்க ரசிகனான எனக்கு இப்படி ஒரு காமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்து வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. எனக்கு ரொம்பவே பிடிச்ச இயக்குனர் நீங்க. நீங்க என்ன பத்தி பேசுறது நம்ப முடியாத கனவு. என்னோட உணர்வை வெறும் வார்த்தையால சொல்ல முடியல. ரொம்பவே நன்றி சார், லவ் யூன்னு பிரதீப் சொல்லியிருக்காரு. அஸ்வத் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதான் என்னோட டிராகன் மோமெண்ட் சார், ரொம்ப நன்றி. நான் இதை டைப் பண்ணும்போது எனக்கு கண்ணீர் வருது. நான் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். இப்போ இது அதிசயம் மாதிரி நடந்துருச்சு. ஒரு நாள் உங்களை நேர்ல பார்க்கணும், அதுவும் கண்டிப்பா நடக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு அஸ்வத் சொல்லியிருக்காரு.